8 June இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா ஆறுதல். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்மாவை தேற்றுகிறதுன்னு சங்கீதம் 94:19 சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையின் சில நேரங்கள்ல பல கேள்விகள், பல யோசனைகள் நம்ம உள்ளத்துல வரும். பிசாசு ஒரு பக்கம் ஆண்டவருக்காக இதெல்லாம் நீ செஞ்சுமா அவர் உனக்கு இதை அனுமதிச்சாரு அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொண்டு வருவான். இன்னொரு பக்கம் மனுஷங்க நீ இதெல்லாம் பண்ணதால தான் இப்படி ஆகிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல பல மன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அது நிமித்தமா நமக்குள்ளேயும் பல கேள்விகள் வரும். எத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் மனதளவில் ரொம்ப சோர்ந்து போய் தனிமைப்படுத்தப்படுவோம். அது உண்மையாவே ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் ஒருத்தரோட ஆறுதல் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அது நம்ம ஆண்டவருடைய அளவில்லாத ஆறுதலாகவும் தேறுதலாகவும் இருக்கும். என்னதான் மனதளவுலையும் உடல் அளவுலையும் சோர்வுகள் வந்தாலும் அவருடைய ஆறுதல் நமக்கு பலனா இருக்கும். ஒருவேளை இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நீங்களும் இருக்கலாம். கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாரு. By thoughts of Sharon, have a happy Sunday.